தனியார் அறக்கட்டளை நிறுவனம் கௌரவப்படுத்தி உள்ளது. தஞ்சையில் பட்டாசு குப்பைகள், சாலையோர வியாபாரிகள் விட்டு சென்ற குப்பைகள் என சுமார் 1000 டன் குப்பைகள் சேர்ந்தன. வழக்கத்தை விட 5 மடங்கு சேர்ந்த குப்பைகளை மாநகராட்சி ஒப்பந்த தூய்மை பணியாளர்கள் கனமழையையும் பொருட்படுத்தாமல் 4 மணி நேரத்தில் அகற்றி மாநகரை தூய்மைப்படுத்தி உள்ளனர். மேலும் இவர்களது இந்த சேவையை பாராட்டி கௌரவப்படுத்த நினைத்த தனியார் அறக்கட்டளை நிர்வாகம் ஒன்று அனைவரையும் இணைத்து வேன் வைத்து பிரபல உயர்தர அசைவ ஹோட்டலுக்கு அழைத்து சென்றனர். அங்கு மீன், கறிக்கோலா, முட்டையுடன் சிக்கன் பிரியாணி பரிமாறி வயிறார சாப்பிட வைத்து அவர்களை சந்தோஷப்படுத்தினர். சாப்பிட்டு முடித்து வீட்டிற்கு புறப்பட்டவர்களிடம் தலா 1000 ரூபாய் அன்பளிப்பாக வழங்கி அனுப்பி வைத்தனர்.
தஞ்சை மாநகராட்சியில் 51 வார்டுகளிலும் சேர்த்து கிட்டத்தட்ட 300 டன்களுக்கு மேல குப்பை சேகரிக்கப்பட்டது. தீபாவளிக்காக போடப்பட்ட தற்காலிக தரைக்கடைகள் மற்றும் பட்டாசு வெடித்ததால் ஏற்பட்ட பட்டாசு கழிவுகள், அன்றாடம் சேகரிக்கக்கூடிய குப்பைகள் ஆகியவை வந்து கிட்டத்தட்ட 300 டன்களுக்கு மேல் சேகரிக்கப்பட்டது. அது தூய்மை பணியாளர்கள் குட்டுமழையும் பொருட்படுத்தாமல் அவங்க காலையில் அதிகாலை 4:30 மணிக்கே வேலைக்கு வந்து அவங்க அகற்றி இந்த நகரை வந்து அழகாக்கி கொடுத்துருக்காங்க. அதை அவங்கள கௌரவப்படுத்தணும், ஊக்கப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக தனி வாகனத்துல தூய்மை பணியாளர்களை தஞ்சையில் உள்ள பிரபல அசைவ உணவகத்துக்கு அழைச்சிட்டு வந்து அவங்களுக்கு சிக்கன், மட்டன், மீன், முட்டை, பாயா உள்ளிட்ட பல்வேறு அசைவ உணவுகள் அடங்கிய விருந்தை இன்னைக்கு ஏற்பாடு செஞ்சு அவங்களுக்கு வழங்கினோம். மேலும் தூய்மை பணியாளர், தற்காலிக தூய்மை பணியாளர்கள் வந்து தீபாவளி பண்டிகை அன்னைக்கு அவங்களுக்கு விடுமுறை கிடையாது. அன்னைக்கு வந்து அவங்களுக்கு சம்பளத்தை பிடிச்சிருவாங்க. அதனால அவங்கள ஊக்கப்படுத்தணும், அவங்க சோர்வடையக்கூடாது அப்படிங்கறக்காக அவங்களோட அந்த ஒரு நாள் சம்பளத்தை வந்து நாங்களே எங்க அறக்கட்டளை சார்பாக போனஸா அன்னைக்கு வந்து அவங்களுக்கு வழங்கியிருக்கிறோம். மொத்தம் 3 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் இந்த நிகழ்வு நடைபெற்றது. பிரபுராஜ் முதல் கிட்டத்தட்ட 100க்கும் மேற்பட்ட தூய்மை பணியாளர்கள், அனிமேட்டர்கள், அலுவலக பணியாளர்கள், ஓட்டுநர்கள். பிரபுராஜ்குமார், செயலாளர், ஜோதி அறக்கட்டளை.
சபரி.